Welcome to regular veettu samayal. எல்லாருமே செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிற ஒரு இலை பரோட்டா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதோடையே சால்னா அண்டு அந்த ட்ரை சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு சேர்த்து பார்த்துடலாம். ஒரு வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாளிப்புக்காக ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணி இந்த கிராம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா கல்லில் இடித்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணுற வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மோஸ்ட்லி நம்ம சில்லி சிக்கனை விட கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இலை பரோட்டாவில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப சின்ன பீஸாகவும் இல்லாமல் ரொம்ப பெரிய பீஸாகவும் இல்லாமல் நம்ம சில்லியை விட ஒரு அடுத்த சைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா சிக்கன் நமக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட கூடவே தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இது வந்துட்டு நமக்கு சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கிற ஸ்டேஜு. நம்ம இதில் வந்துட்டு அந்த வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு நமக்கு இதை கலக்கும் போதே கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகும். அதோட இஞ்சி பூண்டு ஃப்ளேவரு, அந்த மஞ்சத்தூள் வாசம்லாம் கொஞ்சம் நமக்கு நல்லாவே ஃபீல் ஆகிற ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான கொத்தமல்லி தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, அதோடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். இது இப்போ எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு நம்ம நல்லா வேக விட்டுறலாம். நம்ம இது இப்போதைக்கு நம்ம எந்த தண்ணியும் இதில் ஆட் பண்ண தேவையில்லை. சிக்கன்லேருந்தே தண்ணி நல்லா நமக்கு ஊறி வரும். இப்போ இதை மூடி போட்டுட்டு நம்ம இதுக்கான மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப்பு தேங்காய், துருவன தேங்காய் இருந்தால் ஒரு நாலு ஸ்பூன், அதோட ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட் வந்துட்டு நமக்கு நம்மளுடைய சால்னாக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், கன்சிஸ்டன்சியும் கொடுக்கும். சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வெந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியுது. அதுலேருந்து நல்லா இந்த அளவுக்கு தண்ணியும் விட்டு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த சால்னாக்கே உரிதான ஒரு ஃப்ளேவர் ஆட் பண்ணுறோம். இது மட்டும்தாங்க நமக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற சிக்கன் கறிக்கும் சால்னாக்கும் போடுற டிஃப்ரென்ஸு. நம்ம இதை ஒரு கைப்பிடி புதினா ஆட் பண்ணுறோம். அந்த புதினா ஆட் பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிற சால்னாவோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கிடைக்கும். இதோடவே ரெண்டு தக்காளியை பொடியாக அரிஞ்சதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ அந்த தண்ணியிலேயே நமக்கு வந்துட்டு சிக்கன் வெந்துட்டுருக்கும் போதே இந்த தக்காளி புதினா எல்லாமே நல்லா உள்ள ஸ்மூத்தாக வெந்து வந்துட்டு இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மசாலாவை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிரேவிக்கு தேவையான கன்சிஸ்டன்சி, அதாவது நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதையும் மிக்சி ஜாரில் நல்லா கலந்து விட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். இது நல்லா கொதி வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா மூடி வச்சிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நம்ம கொதி வர்றதுக்கு முன்னாடியே மூடி வச்சோம் அப்படின்னா நமக்கு பொங்கி ஊற்றிடும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் விட்டுட்டோம்னா ஆல்ரெடி வெந்ததுக்கும் இப்போ வேகிறதுக்கும் சிக்கன் நல்லாவே வெந்து வந்துருங்க. இப்போ இதோடவே சைட் பை சைடாக நம்ம பக்கத்தில் இருக்க அடுப்பில் இந்த குழம்ப நம்ம மாற்றி வச்சிடலாம். இதை மாற்றி வச்சுட்டு இந்த அடுப்பில் வேறொரு கடாய் வச்சுட்டு, அதாவது ஒரு மண் பாத்திரமோ கடாயோ எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் அரிஞ்ச ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் எவ்வளோ ஃப்ரை பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெங்காயம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்றதுக்கும் நம்ம சிக்கன் வெந்து வர்றதுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பக்கத்து அடுப்பில் இருக்கிற சிக்கன் வெந்திருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா உதிரி உதிரியாக வணங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த சிக்கன் குழம்புல இருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் கொஞ்சம் அரிக்கரண்டி மாதிரி ஒன்று இருக்கிறத வச்சு எடுத்து பீசஸை மட்டும் நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீசஸை நம்ம இதில் எடுத்து நம்ம போட்டுக்கிறோம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் கூட நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். இதில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இதை இப்படியே ஆட் பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட பவுடர்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிங்கனாலும் ஃப்ரெஷ் ஃப்ளேவரோட பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறனால நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம் நல்லா கலந்துட்டு அப்படின்னா இது நல்லா ஒரு மாதிரி ஜூஸியாக அந்த மசாலாஸோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் எடுத்து நமக்கு சிக்கன் வந்து ஒரு மாதிரி ஷ்ரெட்டட் சிக்கன் மாதிரி எல்லாம் நல்லா வந்து ஸ்மூத்தாக வெந்து நமக்கு பர்ஃபெக்டாக நம்ம ஸ்டஃபிங்க்கு வைக்கிறதுக்கு அருமையாக வருங்க. சிக்கன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. லைட்டாக நம்ம வந்து டச் பண்ணாவே நமக்கு உதிர்ந்து வர்ற அளவுக்கு சிக்கன் அருமையாக வந்திருக்குங்க. இது நல்லா ஜூஸி ஸ்ட்ரக்சரில் இருக்குங்க. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம கிரேவியும் ஆல்ரெடி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்திருக்குது. செவன்ட்டி பர்சன்ட் சிக்கன் மாற்றுறது போக தேர்ட்டி பர்சன்ட் சிக்கன் கிரேவியில் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வாங்கி வச்சுருக்கிற இலை எல்லாத்தையுமே வாட்டி எடுத்துடலாம். இலை பார்த்திங்க அப்படின்னா அந்த சைடில் இருக்கிற அந்த தண்டு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, சென்டரில் வர்ற தண்டு, இது தடுக்கு இலை அப்படிங்கிறதுனால சைடில் மட்டும்தான் தண்டு இருக்கும். அந்த தண்டை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வாட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வாட்டி எடுத்ததுக்கப்புறமா இலையை வந்து நம்ம ஒரு ஃப்ளாட்டான பிளேஸில் நல்லா இந்த மாதிரி போட்டுட்டு டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சிட்டு எகெயின் இன்னொரு இலையை ஆப்போசிட் டைரெக்ஷனில், அதாவது ப்ளஸ் மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மடிப்புலேருந்து எதுவுமே நமக்கு லீக் ஆகி வராது. அந்த இலையையும் நல்லா தொடச்சிட்டு நம்ம இதில் கிரேவி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிரேவி ஒரு பீஸோடு எடுத்து நம்ம இந்த கிரேவியை நம்ம ஊற்றிடுறோம். இப்போ அதுக்கு மேலே ஒரு பரோட்டாவை ப்ளேஸ் பண்ணிடுறோம். ஆல்ரெடி பரோட்டா வீடியோ போட்டிருக்கேங்கிறதுனால இதில் ஆட் பண்ணலை, நான் அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ பரோட்டாக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன் ஒரு ஸ்கூப் எடுத்து வச்சுட்டு இப்போ இது மேலே எகெயின் இன்னொரு பரோட்டா, அதுக்கு மேலே நம்மளுடைய கிரேவி பீசஸோடு நம்ம கொஞ்சம் ஊற்றிட்டு இப்போ எகெயின் ஒரு கரண்டி நம்ம ஃப்ரைடையும் வச்சு நம்ம இதை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். நம்ம இலையை நல்லா வாட்டியிருக்கோம் அப்படிங்கிறதுனால நமக்கு இலை எங்கேயுமே கிழியாது. இந்த அளவுக்கு நம்ம நீட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த சைட்லேருந்து கட் பண்ணோம் இல்லையா, நம்ம அந்த காம்பு மாதிரி வாழை இலையில இருந்ததை அதிலிருந்தே நம்ம நூலை கட் பண்ணி நம்ம இதை நல்லா டை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பரோட்டாஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டாக நம்மளோட இலை பரோட்டா பேக்கிங் ஆகிடுச்சு. இப்போ ஒரு தோசைக்கல், நல்லா காஞ்சிருக்கிற தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பேக் பண்ண எல்லா பரோட்டாவை அதில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் விட்டு நம்ம திருப்பி போட்டுட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்கள். அதை உள்ளே இருக்கிற பரோட்டா கிரேவி எல்லாம் நமக்கு சூடேறின ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதுவே ஹோட்டல்ஸ்லனா அந்த கல்லில் ஒரு ஓரமாக இதை வச்சுருவாங்க. அதோடய ஃப்ளேவரும் அந்த சூடும் அதில் தங்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் அப்படிங்கிறதுனால இது நல்லா சூடேறி ஃப்ளேவர் வந்தோடனே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் ஆறினோடனே அந்த கட்டெல்லாம் அவுத்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் அவ்வளோ ஒரு அருமையான அரோமாங்க. பசியே இல்லைங்கிறவங்க கூட சாப்பிட தூண்டுற அளவுக்கு அருமையான ஃப்ளேவரோடையும் டேஸ்ட்டோடையும் பர்ஃபெக்டாக நம்மளோட இலை பரோட்டா ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.